நீங்கள் தான் வந்தது நான் ஊர்ஜிதப்படுத்திக்கிறேன், எனக்கு ஒரு ரீகன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ணுங்க, மறுபடியும் எனக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறேன். 6 மாதத்துல என்னோட அந்த லைஃப் டைம் டார்கெட்டை முடிச்சு கொடுத்துட்டார். அந்த சூசைட் பண்ணணுங்கிற அளவுக்கு இருந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட இருந்து எனக்கு வரக்கூடிய பதில், ஐயா இந்த மாதிரி கேன்சர் வியாதி இருந்துச்சு, நான் இரவு 11 மணிக்கு இந்த மாதிரி டெய்லி மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன், இதை மட்டும் மாத்திடுவோம், சூசைடுன்னு பண்றவங்க எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துருவோம், அவங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். உங்க கெட்ட கர்மாவை ஐயா ரிசீவ் பண்ணிக்கிறார், அவர்கிட்ட இருக்கிற புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுத்துறாரு. என்னைக்கு உங்க கர்மாவை நான் மாத்திட்டனோ உங்க வாழ்க்கையே மாத்திட்டு தான் இருக்கும். இப்படி தன்னை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற தேவை அவருக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் இந்த மக்களுக்கெல்லாம் இவ்வளவு இன்ஸ்டன்டா கொடுக்கணும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்களை பற்றி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு சித்தர்களை பற்றி நம்ம கிட்ட சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் தான் அசோகா ஆஸ்ட்ரோ நம்ம கூட இணைஞ்சிருக்காரு.
kelakiyar siddhar நமோ நமக. ஐயா நீங்க வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டோன்னே ஒரு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை அப்படியே பறந்து வந்து என் டேபிளில் உட்காருது. வழக்கம் போல இன்னொரு டவுட்டு, வந்தது சித்தர் தானா?
ஓகே, கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். அப்போ என்னன்னா மறுபடியும் கூப்பிடுவோம், இதே பட்டர்ஃப்ளை திரும்ப வந்துச்சு அப்படின்னா ஐயா தான். இந்த மாதிரி மிராக்கள் நடக்குதான்னு பார்க்கணும். வந்துட்டு போனதுக்கப்புறம் ஐயா நீங்கள் வந்துட்டீங்கன்னு நீங்கள் தான் வந்தது நான் ஊர்ஜிதப்படுத்திக்கிறேன், எனக்கு ஒரு ரீகன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ணுங்க, மறுபடியும் எனக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறேன். ஒரு கருங்குழவி அப்படியே பறந்து உள்ளே வருது. வந்து என் தலைக்கு மேலே ஒரு வட்டம் அடிச்சுட்டு திரும்ப வெளியே போயிடுது. அப்போ ஐயா எனக்கு வந்து சிக்னல் இது ஐயா தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த, ஏன்னா அது அப்படியே ஒரு ட்ரோன் பறந்து வந்து எப்படி இருக்கும், நம்மளே வாட்ச் பண்ண தெரியுங்களா, அந்த மாதிரி அதோட சவுண்டு அப்படிதான் இருந்துச்சு.
ஓகே, அந்த மாதிரி ஆ
வந்து அந்த கருங்குழவி அப்படியே என்னையவே ஃபோக்கஸ் பண்ணுது. ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிருச்சு. ஓகே சந்தோஷம் அப்படின்னு இதுக்கு மேலே ஐயாவை டெஸ்ட் பண்ண வேண்டாம், அவ்வளோதான். நம்ம கேட்ட விஷயம் நடந்துருச்சு, நம்ம நண்பருக்கும் நடந்துருச்சு. இனி ஐயாட்ட லைஃப் டைம் டார்கெட்டை கேட்டுருவோம், அதை நடத்தி கொடுத்துட்டாருன்னா நம்ம சூசைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே காலம் தாழ்த்த வேண்டாம் அப்படின்னு ஐயாட்ட ஒரே கோரிக்கை, எனக்கு இதை மட்டும் மாற்றி கொடுங்க, இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க போதும், நான் உங்களுக்கு கோயில் கட்டிடுறேன் சாமி, எங்கே கட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இடமெல்லாம் தேர்வு பண்ணிட்டு ஐயாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இந்த இடத்துல கட்டுங்க அப்படின்னு ஒரு சிக்னல் வருது.
புரியுது.
அவர் சொன்னதுல இருந்து 6 மாதத்துல என்னோட அந்த லைஃப் டைம் டார்கெட்டை முடிச்சு கொடுத்துட்டார். அந்த சூசைட் பண்ணணுங்கிற அளவுக்கு இருந்த பிரச்சனையை முடிஞ்சிச்சு, முடிச்சே கொடுத்தாரு.
எல்லாமே முடிஞ்சிச்சு,
எனக்கு வந்து இதனுடைய ஆரம்ப காலத்துல இருந்து இது ஒரு ப்ரோக்ரஸ், ஐயா வந்து ஏதோ நமக்கு மிராக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
புரியுது. ஓகே
இதுல அதிசயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஜோதிடர், நான் ஜோதிடம் பார்த்தாதான் எனக்கு பிழப்பு, கன்சல்டிங் நான் பண்ணுனாதான் எனக்கு வருமானமே.
ஓகே, அந்த மாதிரி புரியுது.
ஆனா எப்ப இவர் எனக்குள்ள வந்தாரோ முதல்ல நான் நிறுத்தினதே கன்சல்டிங் தான். இப்போவும் நான் சொல்றேன், யாருக்கும் நான் ஜாதகம் பார்க்கறது இல்லை, கன்சல்டேஷன் பண்றது இல்லை. ஆனா என் மனைவி கூட கேட்டா, நீங்க தான் இன்னைக்கு தான் நீங்க ட்ரெண்டில் இருக்கீங்க, நீங்க ஒரு 3 வருஷத்துக்கு கன்சல்டேஷன் பாருங்க, நல்ல வருமானம், பிறகு நாம சம்பாரிச்சு கூட கோவிலை கட்டலாம் அப்படின்னா. இல்லை, இன்னைக்கு எனக்கு என்ன இருக்கோ இது போதும். இன்னைக்கு அவர் உயிர் கொடுத்தாருன்னா இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு அவர் தான் காரணம்.
காரணம் வருது.
இன்னைக்கு நான் மாத்தி பேசினேன் அப்படின்னா இதுதான் நம்பிக்கை துரோகம், அவர் என்னை டெஸ்ட் கூட பண்ணியிருக்கலாம். அதனால இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிட்டு கோயில் வேலையை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமா கோயில் கட்டுறதுக்கான முழு வீச்சு நாங்கள் முயற்சி எடுத்தோம்.
புரியுது.
இடம் பார்க்கறது டெய்லி அலைஞ்சு அதன் பிராயச்சித்தமாக அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இன்னைக்கு கோவில் கட்டிட்டோம்.
புரியுது, புரியுது.
இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு போட்டு ஐயாவோட திருவுருவ சிலை பிரதிஷ்டை பண்ண போகிறோம்.
ஓகே. இது இப்போ பூஜைன்ற ஒரு விஷயன்ற இருக்கவோ, ஒவ்வொரு கடவுளையும் வந்து பார்த்தீங்கன்னா, வழிபடுற சமயம்னு ஒண்ணு இருக்கு, நேரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த காலம்னு ஒண்ணு இருக்கு. ஸோ கேளக்கியர் சித்தரை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்துல தான் வந்து வழிபடணும். ஏன்னா வந்து சித்தர்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கேளக்கியர் சித்தரை வந்து எப்படி வந்து வழிபடுறது?
கேளக்கியர் சித்தருக்கு வழிபடும் நேரம் நான் 3 நேரம் கொடுத்துருக்கேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், இது வந்து அரை மணி நேரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. விடியற்காலம் 5 மணி, 5 மணிக்கு முந்தைய கால் மணி நேரம் 4:45 5:15 வரைக்கும் இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் கண்டினியூஸாக மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 1008 முறை சொல்லிடலாம். நண்பகல் 12 மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. 11:45 12:15 வரைக்கும் இந்த அரை மணி நேரம் நீங்கள் மந்திரம் சொல்லலாம். இரவு 11 மணி 10:45 11:15 வரைக்கும் இந்த 3.
11.
இப்போ எதுக்காக இந்த 3 மணி நேரம் ஒரே நேரத்துல மந்திரம் சொல்லாமா அப்படின்னா, ஒவ்வொரு தேவைகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமா இருக்கும். இப்போ நான் ஆன்மீகத்தில் இருக்கேன், எனக்கு நல்ல ஞானம் வேணும், நான் சீக்கிரமா கடவுளை அடையணும், நான் கோவில் கட்டணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல நான் மந்திரம் சொல்லணும். இல்லை எனக்கு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி சரியாயிட்டா போதும் அப்படின்னா இரவு 11 மணிக்கு நீங்க மந்திரம் சொல்லணும். இல்லை சார் நான் ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கணும், IAS வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், எனக்கு ஆண் குழந்தை வேணும், ஒரு குழந்தை பிறக்கணும், இப்படிங்கிற ஒரு தேவைக்காக நீங்க கடவுளை தேடுறீங்க அப்படின்னா அபிஜித் முகூர்த்தம் வரக்கூடிய இந்த மதியம் 12 மணியை நீங்க தேர்வு செஞ்சு இந்த 3 மணி நேரத்துல நீங்க எதற்காக கடவுளிடம் பிரார்த்திக்கிறீர்களோ இந்த நேரத்தை நீங்க உபயோகித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கும்.
புரியுது. புரியுது.
சில பேர் நைட் ஷிஃப்ட் போவாங்க, அவங்களால காலையில அதிகாலையில சொல்ல முடியாது. இதை நான் மாத்தி சொல்லிக்கலாமா அப்படின்னா அது உங்களுக்கும் கடவுளுக்கும் ஆனது. ஆனா இந்தந்த நேரங்கள்ல இந்த நேரம் நான் எப்படி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அற்புதம் நடந்ததெல்லாம் மெசேஜ் ரிப்ளை பண்ணுவாங்க இல்லைங்களா?
அது இந்த கால அளவு வந்து நீங்க எப்படி அது ஃபார்ம் பண்ணீங்க ஆக்சுவலி?
எஸ். அடுத்து அது மக்கள்கிட்ட இருந்து எனக்கு வரக்கூடிய பதில், ஐயா இந்த மாதிரி கேன்சர் வியாதி இருந்துச்சு, நான் இரவு 11 மணிக்கு இந்த மாதிரி டெய்லி மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு இந்த வியாதி சரியாயிருச்சு, என் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த வியாதி எல்லாம் சரியான நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 11 மணிக்கு எல்லா வியாதியும் சரியாயிருச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வீடு கட்டணும்னு ரொம்ப வருஷமா ஆசைப்பட்டுட்டு இருந்தார். 10 நாள் இந்த மதியானம் 12 மணிக்கு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. பேங்க்ல லோன் அப்ரூவல் ஆகி இன்னைக்கு வீடு கட்டிட்டேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்.
வீடு கட்ட ஆரம்பிச்சு.
கேளக்கியர் பக்தர்கள் கேளக்கியர் பேர்ல கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோவிலுக்கு இந்த பிளம்பிங் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றோம் இல்லையா, அதையுமே நம்ம பக்தர் ஒருத்தர் தான் பண்றாரு.
ஆமா. புரியுது.
கேளக்கியர் பில்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்குன்னு விசிட்டிங் கார்டு அடிச்சு எனக்கு அனுப்பிச்சாரு. நான் கோவிலுக்காக இந்த வேலையை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு.
புரியுது, புரியுது.
டிரான்ஸ்போர்ட், நம்ம கோவிலுக்கான டிரான்ஸ்போர்ட்டு நம்ம பக்தர்கள் தான் பண்றாங்க. செங்கல் ஒரே பக்தர்கள் தான் அவங்க கொடுத்தாங்க. கேளக்கியர்னால இந்த 8 மாதங்கள்ல 60க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள்,
இந்த கோயிலுக்காகவே சேர்ந்துட்டாங்க.
ஆமாங்க, அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்த ஸ்டேஜ்ல இருந்து இன்னைக்கு முதலாளி ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க.
புரியுது.
அதனால கேளக்கியருக்கு அவங்க ஒரு அர்ப்பணிப்பா உதவி பண்றாங்க. நாம கோவிலை கட்டுவோம், இதுதான் வளர்ச்சி.
புரியுது, புரியுது.
நானுமே வேலைக்கு போயிட்டு இருந்து முதலாளியா ஆனேன். அந்த வளர்ச்சி எனக்குமே வாழ்க்கையில நடந்துச்சு.
புரியுது.
மிகப்பெரிய சக்தி. இப்படி யார் யார் வாழ்க்கையை கேளக்கியர் மாத்தினாரோ அவர்கள் தான் இந்த கோவிலையே கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
புரியுது.
நான் வந்து இந்த இடத்துக்கு ஒரு சின்ன டூல், அவ்வளவுதான். மற்றபடி வழி நடத்துறது எல்லாமே kelakiyar siddhar தான்.
ஓகே. இப்போ உங்கள்ட்டயே வந்து ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து நமக்கு ஒரு அதிசயம் நடக்கும்போது, நமக்கு நம்மளோட பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ தீரும்போது, சில மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுயநலமா இருப்பாங்க. என்னோட பிரச்சனை தீர்ந்துருச்சு, நான் என்னோட வாழ்க்கை சீராயிடுச்சு, ஓகே எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போயிருவாங்க. அதுக்கான கோயில வந்து நீங்களே கட்டியிருக்கலாம் அப்படின்றப்போ, இது நம்மளோட மட்டும் நின்றக்கூடாது. இது வந்து இன்னும் போயிட்டு இன்னும் பரவணும் இது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்க தோண ஆரம்பிச்சது உங்களுக்கு?
கண்ணு கலங்குது. எனக்கு வாழ்க்கையில நான் நல்ல வசதியாகவும் நான் வாழ்ந்தவன் தான், இல்லைன்னு சொல்லலை. அதனால ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த பணம் வந்து எனக்கு ஒத்துழைக்கல, என் பிரச்சனையை இந்த பணம் வந்து தீர்க்கலை அப்படிங்கிறப்ப இன்னைக்கு பணம் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மினிஸ்டர்கிட்ட போய் நிற்போம். ஆனால் மினிஸ்டருக்குமே பிரச்சனை உண்டு, ஈவன் சிஎம்முக்குமே பிரச்சனை உண்டு.
ஆமா. ஆமா. இருக்கும். கண்டிப்பா இருக்கும்.
அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க ஸ்டேஜில் பிரச்சனை இருக்குங்கிறதான் உண்மை. என்னோட கம்பேர் பண்ணுறப்ப அவங்களது ஒரு கம்மியாக இருக்குது இப்படி வேணா நினச்சிக்கலாமே தவிர, அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், இந்த நான் யாரை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்க கூடாது.
புரியுது, புரியுது.
இன்னைக்கு நான் ஃபீல் பண்ணுறேன், ஒருவேளை அன்னைக்கு நான் சூசைட் பண்ணியிருந்தேன்னா என் குடும்பத்தை நீங்கள் நினச்சி பாருங்க.
புரியுது.
அப்போ இதை மட்டும் மாற்றிடுவோம், சூசைடுன்னு பண்ணுறவங்க எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துடுவோம், அவங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்.
புரியுது.
என்னோட கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் இப்படி மரணத்தில் இருந்து மீண்டு வந்துட்டாங்க.
மீண்டு வந்துட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு.
புரியுது, புரியுது.
அப்போ நான் ஒருத்தங்க வாழ்க்கையை மாற்றினாலே போதும்னு அன்னைக்கு நினச்சேன். இன்னைக்கு நான் கண்கூட பார்த்ததே 11 பேர். அப்போ நினச்சி பாருங்க, பிஸ்னஸ் ஆரம்பிச்சு குழந்தை பிறந்து வியாதிகள் சரியாகி, சுகர் வியாதி சரியாகி, ப்ரெஷர் சரியாகி, ஒருத்தர் டாக்டர் வந்து இன்னைக்கு மாசத்துல 3 அறுவை சிகிச்சை வந்து கேளக்கியருக்காக ஃப்ரீயாக பண்றாரு.
ஓகே.
திருப்பூர்ல இருக்கிறார். வந்தாரு, வந்து இந்த மாதிரி நன்றி சொன்னார். எனக்கு ஆச்சரியம். அவர் வந்து அவர் மகனுக்கு வந்து 2 திருமணம் பண்ணி 2 திருமணமே டிவோர்ஸ் ஆயிருச்சு. எல்லாமே இருக்கு. அவரும் டாக்டர். அப்ப பணம் இருக்கு, நல்ல படிப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. திருமண வாழ்க்கை சரியா அமையல. கேளக்கியர்கிட்ட கேட்ட உடனேயும் பிறகு ஒரு டாக்டர் அவரை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு குழந்தைகளோட இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கை உண்மையாலுமே டெய்லியும் காலையில எழுந்திரிச்சு நான் ஆனந்தத்தோட தான் கேளக்கியருக்கு நன்றி சொல்றேன். இதனால என்ன பண்ணணும்னு கேட்டேன்.
3 அறுவை சிகிச்சை மந்த்லி நான் ஃப்ரீயா பண்றேன் அப்படின்ட்டு பண்றாரு. அப்ப பாருங்க, 1, 3, 6, 9ன்னு சொல்லிட்டு இங்க மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கு.
புரியுது. அதுதான் இப்போ ஒரு நன்மை நமக்கு நடக்குதுன்றப்போ, ஸோ அந்த நன்மையை மட்டும் பார்க்காம இது வந்து அவங்க மனசுல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிரச்சனை மட்டும் தீர்ந்துருச்சுன்னு இல்லாம இது இன்னொருத்தருக்கும் வந்து தீரணும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய்கிட்டே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் 2 பேர் 10 அப்படி லட்சம் அப்படியே போயிட்டு தான் இருக்கு ஆக்சுவலாக.
எஸ்,
இப்போ இதுக்கான மந்திரம்னு சொன்னீங்க. ஆக்சுவலாக இந்த மந்திரம் எப்படி வேலை செய்யுது? இப்போ நம்ம கிட்ட நம்ம கேட்குறோம், சித்தர்கிட்ட கேட்குறோம்னா இந்த பிரச்சனைகள் வந்து எத்தனை நாளுக்குள்ள சரியாகுது நீங்க பார்த்த வரைக்கும்?
அதிகபட்சம் 7 நாட்கள் தான். உங்களுடைய கர்மாவை பொறுத்து தான். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் பக்தி நிலைங்கிறது மாறுபடும். உங்களோட பக்தி நிலை வேற, என்னோட பக்தி நிலை வேற.
புரியுது. ஆமா.
மந்திரமே சொல்லாம முதல் நாள் கேள்விப்பட்ட உடனேயும் எங்க இப்ப நீங்க வாங்க பார்க்கலாம் அப்படின்னு டெஸ்ட் பண்ணவங்க உண்டு.
ஓகே.
kelakiyar siddhar நீங்க வாங்க, மந்திரமே அவங்க சொல்லலை. அவங்களுக்கெல்லாம் பட்டர்ஃப்ளை சொன்ன கன நேரத்துல வந்திருக்குது. சில பேர் 10 நாள் கழிச்சு அவருக்கு பட்டாம்பூச்சி உருவத்துல காட்சி கொடுத்துருக்காரு. சில பேருக்கு 3 மாதம், சில பேருக்கு 4 மாதம். இது வந்து அவங்களுடைய பக்தி நிலை, அவங்களுடைய கர்மா.
புரியுது.
நான் எந்த அளவுக்கு இங்க என்ன நடக்குது அப்படின்னா, என் வாழ்க்கையில நடந்ததுதான். உங்க கெட்ட கர்மாவை ஐயா ரிசீவ் பண்ணிக்கிறார், அவர்கிட்ட இருக்கிற புண்ணிய கர்மாவை உங்களுக்கு கொடுத்துறாரு.
புரியுது.
என்னைக்கு உங்க கர்மாவை நான் மாத்திட்டனோ உங்க வாழ்க்கையே மாத்திட்டதா அர்த்தம். இப்ப நான் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா எதன் அடிப்படையில நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன்?
புரியுது.
இப்ப நான் உங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தேன்னா ஏன் கொடுத்தேன்? இந்த பதிலை கடவுளுமே சொல்லணும்.
புரியுது.
அப்ப ஏன்னா நீங்க இந்த பிறவி எடுத்தது போன ஜென்மத்தோட கண்டினியூட்டி தான் இந்த பிறவி. போன ஜென்மத்துல நீங்க பண்ண பாவத்துக்கு தான் இந்த தண்டனையை அனுபவிக்கிறீங்க. இதை நான் மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அந்த கர்மாவை இங்க மாத்தணும்.
ஓகே.
யார் வாங்கிக்கிறா? உங்களுக்கு பதிலாக இந்த தண்டனை யார் அனுபவிக்கிறது? kelakiyar siddhar வாங்கிக்கிறார். அவர் எப்படி ரிசீவ் பண்றாருன்னா அதுதான் அவருடைய தவ வலிமை.
புரியுது.
இந்த உலகத்துக்கு அவர் வந்து இப்படி தன்னை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற தேவை அவருக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் இந்த மக்களுக்கெல்லாம் இவ்வளவு இன்ஸ்டண்டா கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னைய மாத்தினது. அவர் ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குமே ஒரு தேடல் இருக்கும், இந்த மாதிரி ஒரு மனிதனை நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. என்னோட கெஸ்ஸிங், ஒருவேளை ஒருத்தன் இந்த மரணத்தின் தருவாயிலிருந்து மீண்டு ஒருத்தன் வரானா அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான்.
புரியுது.
டெட் என்று தெரியும், நான் அங்கிருந்தானே வந்தேன், மரணத்தை பத்தி நான் எனக்கு பயமே இல்லை.
ஆமா.
அதனால ஒருவேளை அது வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவல் என் பிரச்சனையை வளர விட்டு இப்போ எனக்கு ஒரு சக்தி கொடுத்து இப்போ என்னை மீட்டு கொண்டு வந்து இப்போதான் ஒரு கான்ஃபிடன்ஸ், ஓகே இவன் பேசும்போது தான் இதுதான் சரியா இருக்கும். ஆல்ரெடி நல்லா இருக்கிறவங்க நான் நல்லா இருக்குன்னு சொல்றதுல என்ன இருக்குது பெருசா?
ஓகே.
நான் இப்போ எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையிறனோ என் வளர்ச்சி தான் எல்லாருக்குமே முன் உதாரணம். அதனால முதல்ல அவர் என் வாழ்க்கையை மாத்தினாரு, இப்ப எல்லார் வாழ்க்கையுமே மாத்திக்கிட்டே இருக்காரு.
புரியுது, புரியுது. இப்போ உங்க வாழ்க்கையை முதல்ல மாத்தின, அதாவது உலகத்துல இத்தனை கோடி பேர் இருக்கும்போது சித்தர் உங்களை சூஸ் பண்ண அந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு பெரும் பாக்கியமா நினைக்கிறேன். ஆனா நான் மட்டுமே நல்லவன் அப்படின்லாம் நான் சொல்லலை.
ஒவ்வொருத்தரையுமே இந்த பிரபஞ்சம் கதவை தட்டி கொண்டு தான் இருக்கும். என்னோட அதிர்ஷ்டம் இங்க என்ன அப்படின்னா, இது அதிர்ஷ்டம் தான், முழுக்க முழுக்க அதிர்ஷ்டம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் கதவை திறந்துட்டேன், தட்டும் போது கதவை திறந்துட்டேன்.
திறந்துட்டீங்க அவ்வளோதான்.
ரிசீவிங் பாயிண்ட் நான் வச்சிருந்தேன், நான் தயாரா இருந்தேன். என்னோட பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு ஐயாவுக்காக வேலை செய்ய வர்றதுக்கு நான் மனதளவில் தயாரா இருந்தேன்.
ஓகே.
யார் வருவா இன்னைக்கு இந்த வேலையை விட்டுட்டு நீங்க நாளைக்கு கோயிலுக்கு வாங்கினா நீங்க வருவீங்களா? மாட்டீங்க.
கண்டிப்பா ரொம்ப யோசிப்போம். கண்டிப்பா.
ஏன்னா இதை நம்பி நமக்கு ஒரு கமிட்மெண்ட்டை உருவாக்கிட்டோம், எல்லாமே சுக்குநூறா உடஞ்சு போயிடும். அப்படிங்கிறப்ப நான் யோசிக்கவே இல்லை. அதுதான் பிலீவிங்.
புரியுது.
நான் அவரை நம்பினேன், இல்லை நிச்சயமா வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் பின்னாடி வந்தேன். இன்னைக்கு நல்லா இருக்கும். இப்போ இன்னைக்கு ஸ்டேஜில் நாம இருக்கிற இந்த நிலைக்கு காரணம் பாஸ்ட் டென்ஸ்ல நாம எடுத்த முடிவுகள் தான்.
கண்டிப்பா. கேளக்கிய சித்தரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
kelakiyar siddhar நமோ நமக.